ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்குமே நம்ம வீடியோவில் ஒரு Ford Endeavour தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லாஸ்ட்டாக நம்ம போன வாரத்துலேயே ரெண்டு வண்டி போட்டிருந்தோம். ரெண்டு வண்டியுமே வந்து சோல்ட் அவுட் ஆயிருச்சு. ஸோ நிறைய பேர் இன்னுமே Ford Endeavour இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹை பட்ஜெட் வண்டி ரெண்டு வண்டியுமே கொடுத்தது. இது ரொம்ப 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 லோ பட்ஜெட். ஒரு ஆல்டோ, ஒரு ஸ்விஃப்ட்டு, ஒரு மாருதியில் ஒரு பிராண்டில் வாங்குற ஒரு அந்த காஸ்ட்டில் ஒரு பெரிய வண்டி Ford Endeavour எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் 4 வீல் டிரைவ். இது என்ன மாடல், என்ன டீடைல், வண்டி என்ன ப்ரைஸ் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பாருங்கள், வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு செம நீட்டாக இருக்குது. ஸ்க்ராட்சு, டென்ட்டு, ரஸ்ட்டு எதுவுமே இல்லை. நல்லா நீட்டாக இருக்குது. ஒரு 2010-11 வண்டி எப்படி இருக்குமோ சேம் அதே கண்டிஷனில் இருக்குது நமக்கு அவுட்லுக் பொறுத்த வரைக்கும். இப்போ அப்படியே வண்டியோட சைட் லுக் காட்டுறேன் பாருங்கள். சைட் லுக்குமே சேம் அதே மாதிரி தான், நல்லா நீட்டாக இருக்குது. நமக்கு டயருக்கு மேலே இந்த ஆர்ச் வருது பாருங்கள், இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. மற்றபடி பாடியில் எங்கேயுமே ஸ்க்ராட்சு, டென்ட்டு எல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா தெளிவாக இருக்கும். இப்போ டயர் காட்டுறேன் பாருங்கள். டயர் எல்லாமே நமக்கு ஒரு 80% இருக்கும். இப்போதைக்கு மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கண்டிப்பாக கிடையாது. 4 வீலுமே அலாய் வீல் வந்துடும். பாருங்கள் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அப்படியே பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், வண்டியோட பேக் சைடுமே நல்லா நீட்டாக இருக்கும். பேக்லேயுமே பெரிய லெவலில் ஸ்க்ராச்சோ, டென்ட்டோ, ரஸ்ட்டோ எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், லெஃப்ட் சைடு நல்லா நீட்டாக இருக்குங்க. வண்டியில் பெருசாக ஸ்க்ராட்சு, டென்ட்லாம் எதுவுமே பார்க்க முடியல. ரொம்ப நீட்டாக இருக்குது அவுட்லுக் பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம ஃப்ளோர் மேட் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். ஃப்ளோர் மேட் இல்லாமல் இருக்குது. டேஷ்போர்டு இந்த மாதிரி தான் இருக்குது. பேசிக்கான கண்ட்ரோல்ஸ் இந்த இடத்துல இருக்கும். நமக்கு 4 வீல் டிரைவு, ஸோ 2 கியர் வரும். நமக்கு வந்து உள்ள ஒரு ஃப்ளோர் மேட் மட்டும் வாங்கி போட்டிங்கன்னா போதும், நீட்டாக இருக்கும். ஸ்டேரிங் கவர் எல்லாமே இருக்குது. பட் ஃப்ளோர் மேட் மட்டும் நமக்கு இல்லாமல் இருக்குது. பாருங்கள், பேக் சீட் காட்டுறேன் பாருங்கள். பேக் சீட்டுமே நல்லா நீட்டாக தான் இருக்குது. சீட் கவர் ஓகே, மாற்றணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு வந்து ஃப்ளோர் மேட் மட்டும் போட்டால் போதும். மற்றபடி இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நமக்கு ரூஃப் ஏசி வந்துடும்.
ஸோ இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தா 2005 ford endeavour, ஒரு 4 வீல் டிரைவ் வண்டி. பார்த்துருப்பீங்க வண்டி அவுட்லுக்கு, எக்ஸ்டீரியர், இன்டீரியர்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது ஓனரில் இருக்குது. பட் மூணாவது ஓனராக இருந்தாலும் இன்ஜின் பக்காவாக இருக்குது. எஃப்சி வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு. இந்த மாதத்தோட நமக்கு, சாரி, போன மாதத்தோட நமக்கு எஃப்சி முடிஞ்சிருச்சு. ஸோ எஃப்சி எடுக்கிறதுக்கு ஒரு 10லேருந்து 15 ரூபா ஆகும். இப்போ எஃப்சி இல்லாத கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு எஃப்சி காமிக்கணும்னாலும் காமிச்சு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த 2005 ford endeavourக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 2,25,000 ரூபா, 2,25,000 மட்டும்தான் கேட்குறோம். இது கண்டிப்பாக நெகோஷியபிள் கிடையாதுங்க, ஃபிக்ஸடு ப்ரைஸ் தான். இதே ரேட்டு தான், 2,25,000 ரூபாய்க்கு தான் ஃபைனலாக கிடைக்கும். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் சாத்தான்குளம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.